இப்போ இவங்க செஞ்ச சாதனைகள் இருக்குல்ல, இத வந்து அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல முடிஞ்சு போன ஒரு விஷயத்த இருபது வருஷம் கழிச்சு பிறக்கிற பெரியார் தான் செஞ்சான்னு சொல்லி வாய் கூசாம பொய் சொல்லிட்டு இருக்காங்க திராவிட. பெரியார் வந்து எப்படின்னா ஒரு லெட்டர் பேர் அமைப்பு, அந்த லெட்டர் பேரை வச்சுக்கிட்டு யாரெல்லாம் முதலமைச்சராக வராங்களோ, யாரெல்லாம் ஆட்சியாளராக இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஜாலரா அடிச்சு லெட்டர் எழுதுவாரு. முதல் சட்ட திருத்தத்தின் மூலவர் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லி ஒரு ஆர்டிக்கல் இருக்கு, ஒரு புஸ்தகம் இருக்கு, மிக தெளிவாக அந்த வரலாற்று குறிப்பிடம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரோட்ல எங்கேயோ ஓரமா மேடையை போட்டுக்கிட்டு அதுக்கு வசூல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீட்டுக்கு தஞ்சையிட்டாங்க. போராட்டத்துக்கு போய் வாழ்த்து சொல்ல போறவரை போறவரை வந்து போராட்ட தளபதி, போராட்டத்துக்கு அவர் தான் காரணம்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த மாதிரி அயோக்கியத்தனம் அரசியல்வாதி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன அயோக்கியன் பெரியார். தன்னுடைய பெயரை தனது தாய்மொழிக்கு துரோகம் செய்கிறது, தனது தாய்க்கு துரோகம் செய்கிறது செஞ்சுக்கிட்டு இவங்க வந்து இவனுங்க பெருமைக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் அப்பான்னு சில பேர் கூப்பிடுவான். இதெல்லாம் நீங்க யோசிங்க. இவங்க முழுக்க முழுக்க இதை பெரியாருங்கிற ஒரு ஒரு பெரிய மனிதரை வைத்து பணம் சம்பாதிக்கிற வேலைகளை இவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணல யார் கலந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, Tamilnadu நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் தான் கலந்துருக்காங்க. வாங்க பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நலமா ஐயா? இப்போ நாம் தமிழர் கட்சியினோ சரி, seeman அவர்களோ சரி, நாடார் சங்கத்தினோ சரி, தொடர்ந்து பெரியார பேசிட்டே வரீங்களே ஐயா, தவறா பேசிட்டு வரீங்க.
என்ன தவிர பேசுறோம்
அவரு த தமிழுக்கு எதுவுமே செய்யல, மற்ற காப்பி பேஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க.
ஏங்க? ஆமா, அது உண்மைதானே, உண்மைதானே பேசுறோம், உண்மை பேசக்கூடாதா? அத அதாவது Tamilnadu ல தோல் சிலை போராட்டம் என்று ஒரு போராட்டம் தென் திருவாங்கூர் சமஸ்தானத்துல நடைபெற்றுச்சு.
எப்படி எந்த விதத்துல அவர் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காரு?
அந்த போராட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல முடிவு பெற்றுச்சு. அதற்கு வந்து பாதிரிமார்கள் ஐயா வைகுண்டர் எங்கெல்லாம் அதர்மம் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன் என்று கீதையிலே பரமாத்மா கிருஷ்ணன் சொன்னார். அதன் அவதாரமாக ஐயா வைகுண்டர் வந்து அவதரித்து பதினெட்டு சாதிகள் மீது போடப்பட்ட அடக்குமுறையை எதிர்த்து போராடி ஆன்மீக புரட்சி செய்து அனைவரும் அண்ணன் தம்பி என்று சொல்லி எல்லாரும் சமந்தான், மனிதர்களை ஏற்றத்தாழ்வு பார்க்க கூடாது, எல்லாருமே ஒன்றுதான் அப்படிங்கிறத செய்து காட்டியவர் ஐயா வைகுண்டர்.
குறிப்பா இப்ப வந்து சமபந்தி விருதுன்னு இருக்குல்ல, இதை முதல் முதலில் உருவாக்கியவர் ஐயா வைகுண்டர். எல்லார் வீட்லயும் அரிசி பருப்பு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒன்னா நாய கூட்டாஞ்சோறாக்கி எல்லாரையுமே ஒன்றுதான் சொல்லி எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளா இருக்குது செய்து காட்டியவர் ஐயா வைகுண்டர். சரியா? சமத்துவ புறத்தை முதல் முதலில் உருவாக்கியவர் ஐயா வைகுண்டர். கன்னியாகுமரி மாவட்டம் முட்டத்துல இன்னைக்கும் அவர் உருவாக்கின சமத்துவ குடில் என்று சொல்லக்கூடிய சமத்துவபுரம் இருக்கு. ஆனா சமத்துவத்திற்கும் சமதர்மத்திற்கும் அதுவே பெண் உரிமைக்காக போராடியவர் ஐயா வைகுண்டர். எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி புரட்சி பண்ணவர் ஐயா வைகுண்டர். அதே மாதிரி திருநீர் பூசறதுக்கு அடிமையில போய் யாருக்கும் அடிமை கிடையாது நீ அப்படின்னு சொல்லி திருநாமம் விட்டு இடுப்புல கட்டக்கூடிய துணியை எடுத்து தலையில கட்டி நீ வந்து இந்த நாட்டை பிறந்த ஆள பிறந்தவன், குலையாள பிறந்தவனே என் குழந்தை, நீ யாருக்கும் அடிமை இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் எழுச்சி பெற வைத்தவர் ஐயா வைகுண்டர். அதற்கு பிறகு அவருடைய வழித்தோன்றலாக ஐயா நாராயணகுரு, ஐயன்காளி, ஐயத்திதாசி பண்டிதார், இப்படி பல பல புரட்சியாளர்கள் ஆன்மீக ரீதியாக இருக்கட்டும் இதா பண்ணியிருக்காங்க.
ஆனா பெரியாரோட புரட்சி தானே அதிக அளவுல பேசக்கூடாது, இவரோட புரட்சி எல்லாம் பேசவே மாட்டேங்குது.
இல்ல அதேதான் அதை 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 சொல்றான். இப்போ இவங்க செஞ்ச சாதனைகள் இருக்குல்ல, இத வந்து அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல முடிஞ்சு போன ஒரு விஷயத்த இருபது வருஷம் கழிச்சு பிறக்கிற பெரியார் தான் செஞ்சான்னு சொல்லி வாய் கூசாம பொய் சொல்லிட்டு இருக்காங்க திராவிட திருடர்கள்.
ஆனா பெரியார் வரையும் இந்த
இல்ல, பெரியாருடைய இந்த திருட்டு தரைகளை தெரிஞ்சுக்கிடுங்க. சமத்துவபுரத்துக்கு நியாயப்படிக்க ஐயா வைகுண்டர் சமத்துவபுரம் தான் Tamilnadu முழுவதும் பேர் வைக்கணும். ஐயா வைகுண்டருடைய சாதனைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா காஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணி புஸ்தகமா போட்டதுனால உங்களுக்கு வந்து பெரியார் செஞ்சா இருக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றம் உருவாக்கி இருக்கு. உண்மையாலுமே தமிழர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இருந்திருந்தால் சமத்துவபுரம் Tamilnadu எங்கேயுமே வந்து பெரியார் மேல இருக்கக்கூடாது, மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கும். தமிழர்கள் சாதி
இப்ப நாடார் சங்கத்து சார்பா அந்த போராட்டம் செஞ்சிருக்கலாம்ல சமத்துவபுரம் ஆரம்பிக்கும் போது, இல்ல இப்ப கூட செய்யலாம்ல, ஏன் எதுவும் செய்யாம இருக்கீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க செய்வோம். சம இல்ல இது உங்களுக்கு வந்து இதெல்லாம் சொல்றேன் எப்படிலாம் தமிழர்களை இவர்கள் ஏமாத்திருக்கிறார்கள் என்று. அதாவது முடிஞ்ச போன பிரச்சனைக்கு இருபது வருஷம் கழிச்சு பிறந்த பெரியார் தான் காரணம்னு சொல்றதும், பெரியார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறக்கும் போது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுலயே மூர்க்க நாடார் தலைமையில மதுரையில மிகப்பெரிய ஆடை உணர்வு போராட்டம் நடந்துச்சு. ஆனா அந்த ஆடை உணர்வு போராட்டத்துக்கு நாங்க தான் சொல்றதும், பிரதமர் காமராஜர் முதலமைச்சர் ஆகிறதுக்கே நாங்க தான் காரணம்னு சொல்லி வாய்க்கு சம போய் சொல்றதும் என்ன சொல்லியிருக்காரு?
காமராஜரே இது சொல்லியிருக்காரு, நான் இது பெரியாரோட கொள்கையை தான் நான் முதலமைச்சராக இருக்கும்போது
பெரியாருக்கு கொள்கையே கிடையாதுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் வந்து தூயமான congress தொண்டர், தேசபக்தர், பிராமணர்களுக்கு அமைச்சர்கள் இடம் கொடுத்தவர், ஜனாதிபதியா இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? யாரு?
சொல்லுங்க.
பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் வெங்கட்ராமன் அவர்கள் காமராஜரோட அமைச்சர் அமைச்சராக இருந்தவர். அவர் பின்னால ஜனாதிபதி ஆனார். பெரியார் கொள்கை ஏற்றிருந்தா ஒரு பிராமணர் அவர் அமைச்சராக்குவாரா? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். பெரியார் வந்து எப்படின்னா ஒரு லெட்டர் பேட் அமைப்பு. அந்த லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு யாரெல்லாம் முதலமைச்சராக வராங்களோ, யாரெல்லாம் ஆட்சியாளராக இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஜாலரா அடிச்சு லெட்டர் எழுதுவாரு. அவர் ஒரு பத்திரிகை நடத்திருக்காரு. அந்த பத்திரிகையில ஆட்சியாளர்களை புகழ்ந்து கதை கதை கட்டுரை எழுதுவாரு. அந்த அடிப்படையில அவர் ஆதரித்தார் ஆதரிச்சார் சொல்றதுதான். காமராஜரை குடியேற்றத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட லெட்டர் பேட் அமைப்புகள் ஆதரிச்சது. அந்த நூற்றுக்கும் மேற்பட்ட லெட்டர் பேட் அமைப்புல திராவிடர் கழகமும் ஒண்ணு, திராவிட முன்னேற்ற கழகமும் ஒண்ணு. இதுதான் வரலாறு. அதே மாதிரி இடஒதுக்கீடு கொள்கையில பெரியார் வந்து அதை செஞ்சார் இதை செஞ்சார்னு நிறைய பொய் கதைகள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தது பெருந்தலைவர் காமராஜரால். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லி தன்னுடைய அரசியல் ஆளுமையால், அன்றைய பிரதமர் நேருவுக்கு நெருக்கமாக இருந்த காரணத்தினால் அவருடைய அரசியல் ஆளுமையால் நெருக்கடி கொடுத்து முதல் சட்ட திருத்தம் நடைபெற்றதுன்னு சொல்லி முதல் சட்ட திருத்தத்தின் மூலவர் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லி ஒரு ஆர்டிக்கல் இருக்கு, ஒரு புஸ்தகம் இருக்கு, மிக தெளிவாக அந்த வரலாற்று குறிப்பிடம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரோட்ல எங்கேயோ ஓரமா மேடையை போட்டுக்கிட்டு அதுக்கு வசூல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீட்டுக்கு தஞ்சையிட்டாங்க. நியாயப்படிக்கு பார்த்தா பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சமுதாயம், இடஒதுக்கீடு அனுபவ இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிற சமுதாயம் அம்பேத்கருக்கு இணையாக இந்தியா முழுவதும் பெருந்தலைவர் காமராஜருக்கு செலவழிச்சிருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பயனடைறதுக்கு காரணம் பெருந்தலைவர் காமராஜருடைய தியாகம், அவருடைய அரசியல். ஆனா சும்மா பெரியார் பெரியார்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்க அந்த கதையை நம்பி ஏமாந்துட்டாங்க மக்கள். அதுல வந்து எந்த இது இல்லை. பெரியார் செஞ்ச சாதனைகளும் ஒண்ணுமே கிடையாது.
இப்ப வைக்கம் போராட்டம்
வைக்கம் போராட்டத்துல ஒரு மாதவன் மாதவன் நாயர்ங்கிறவரு ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. எத்தனை வருஷமா?
ரெண்டு வருஷம்
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல அவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த போராட்டத்துல அன்றைய congress கமிட்டி, Tamilnadu congress கமிட்டியோட தலைவர்கள் ரெண்டு நாள் கலந்துகிட்டவர் பெரியார். ரெண்டே ரெண்டு நாள்.
ஐயா, ஆறு மாதம் சிறையில இருக்கான்னு கல்வெட்டு வச்சிருக்காரு.
எந்த கல்லூரி எங்க கல்லூரி
அங்க சிறையில வச்சிருக்க கல்வெட்டு வைக்கத்துல நான் போய் பார்த்தேன். சிறையில இருக்க கல்வெட்டு
இருங்க, வைக்கம் போராட்டத்தில் பெரியார் கலந்துகிட்டது எத்தனை நாள்?
சிறையிலேயே இருந்திருக்காரு.
சிறையில இருக்கிறது இருக்கிற சிறையில எல்லாரும் இருந்தாங்க. அந்த போராட்டத்துல அவர் கலந்துகிட்டது எத்தனை நாள்? கேள்வி இதுதான். போராட்டத்துல ரெண்டு நாள் கலந்துகிட்டு கலந்துகிட்டவர்கள்லாம் வைக்கம் போற வீரர். ஆனா ரெண்டு வருஷமா போராடின மாதவன் மாதவன் இளவர் யாருன்னு யாருக்கு தெரியல. உங்களுக்கு மாதவன் இளவர் தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த போராட்டத்துடைய காரணகர்த்தா அவர் தான். அதுக்காக தொடர்ந்து போராடினவர் அவர் தான். அதுக்கு பின்னாடி அவர் இல்ல, congress கமிட்டி தலைவர், அகில இந்திய congress கமிட்டி தலைவர், நீங்க போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி.
ஆஹ் பெரியார கூப்பிட்டது அவரு தானே.
இப்போ நீங்க ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்கீங்க, சரியா? நீங்க ஒரு போராட்டத்தை ஒரு ரெண்டு வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க. நான் இப்போ ஒரு தலைவர் இருக்கிற வகையில உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்கன்னு சொன்னா போராட்டத்தை நீங்க நடத்துனது அர்த்தமா இல்ல நான் நடத்துனது அர்த்தமா?
போராட்டத்துக்கு போய் வாழ்த்து சொல்ல போறவரை போறவரை வந்து போராட்ட தளபதி, போராட்டத்துக்கு அவர் தான் காரணம்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இந்த மாதிரி அயோக்கியத்தனம் அரசியல்வாதி உலகத்துல எங்கேயுமே கிடையாது.
அவ பெரியார் எதுவுமே செய்யல, கற்க கற்காவி பேஸ் லெட்டர் பேட் கட்சி தான் நடத்தியிருக்காரு.
காப்பி பேஸ்ட் அதெல்லாம் அழகா பண்ணியிருக்காங்க. பல புஸ்தகம்லாம் வெள்ளைக்காரன் போட்ட புஸ்தகத்தெல்லாம் தமிழ்ல மொழிபெயர்த்து எல்லாத்தையும் வெளியிட்டு அதுல பேரு தெரிஞ்ச தந்தை பெரியார் தந்தை பெரியார் போட்டு, இப்போ ஒருத்தர் அப்பா ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி அன்னைக்கு அவர் தந்தை பெரியார்னு போட்டு போட்டு பதிவு பண்ணி மக்கள் முறையில பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
ம்
அன்னைக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியாவோ சமூக வலைதளங்களோ கிடையாது. புக்கை படிச்சுட்டு பேப்பர் படிச்சுட்டு இது உண்மை அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு கூட்டம் அந்த காலத்துல இருந்துச்சு. அவங்க வேற யாரும் இல்லை, நம்மளோட தாத்தா தாத்தா காலங்கள இது இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு அப்படிலாம் கிடையாது. பெரியாரு இதை செஞ்சாரா இல்லையா அப்படின்னு தட்டினா அடுத்த செகண்ட் வந்துடும். தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன அயோக்கியன் பெரியார். அப்போ தமிழர்களை காட்டு மிராண்டி சொன்ன பெரியாரை எதிர்த்து எல்லாரும் குரல் கொடுப்பாங்க. தமிழ் தமிழர்கள்லாம் குரல் கொடுப்பாங்களா இல்லையா? குரல் கொடுத்தா அப்ப தப்பா? நீங்க வந்து பெரியார் செஞ்சு இதை செஞ்சு அதை செஞ்சு சொல்ல முதல்ல பகுத்தறிவை யூஸ் பண்ணுங்க, ஆறாவது அறிவை யூஸ் பண்ணுங்க. பெரியார் என்ன சொல்றாரு? நானே போய் பித்தலாட்டம் பண்ணாலும் நீங்க முதல்ல படிச்சு பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கிறீங்க சொல்றாரு. ஆனா நீங்க அப்படிலாம் செய்ய மாட்டீங்க. அவர் வந்து சிலை வழிபாடு கூடாது, கடவுள் வழிபாடு கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு ஊருக்கு ஃபுல்லா பெரியார் சிலையை வச்சிருக்கீங்க? பெரியாருக்கு எதுக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துறீங்க? பெரியார் சொன்னதுக்கு முற்றிலும் எதிராக இருப்பவர்கள் பெரிய திராவிட கழகத்தை சேர்ந்த அவரும் அதோட மறைமுகமா இவங்களுக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. எப்ப நான் செத்து போனதுக்கு அப்புறம் சிலையெல்லாம் வைங்க, என்னை கும்பிடுங்க, அப்படிதான் சொல்லி ஊரை ஏமாத்துவாங்க. நம்ம அடுத்தவங்களை ஏமாத்துறதா நம்மளுக்கு வழக்கம். நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும்னு தான் சிலை வச்சிருக்காங்க. உண்மையாலுமே பெரியார் பெரியாருடைய சிந்தனைகளை பற்றியோ பெரியாரை பற்றி பேசுறவர்கள் பெரியார் எழுதிய நூல்களை அரசுடைமையாக்கி இருக்கணும்ல, ஏன் ஆக்கல? சொல்ல போனா பெரியார் கழகத்துடைய சொத்தை அரசுடைமையாக்கி இருக்கணும்ல, ஏன் ஆக்கல? உண்மையில மக்கள் மீதும் இந்த இந்த பெரியார் சார்ந்த
அந்த சொத்தெல்லாம் வெளியே போக கூடாதுன்னு நான் மணியம்மையார திருமணம் என்ற ஒரு போர்வை பண்றேன்னு இருக்காரு.
ஆமா அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு சுயநலவாதிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து பொதுநலவாதியாக இருந்தா அவர் சொத்தெல்லாம் ஒரு இப்ப எம்ஜிஆர் வந்து அந்த விதத்துல பாராட்டலாம். அவர் வந்து நடிச்சு சம்பாதிச்சாரு, கண் காது கேட்காதவங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்கினாரு, பெண்களுக்கு ஒரு கல்லூரியில் உருவாக்கினார். இதெல்லாம் வந்து அரசுக்கு இலவசமா எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி இவர் செய்யாதவர் இவர் முழுக்க முழுக்க சுயநலவாதிகள்.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பெரியாரோட சொத்து நிறைய காலேஜஸா இருக்கு, அனாத ஆசிரமம் ஒரு எட்டு இருக்கு, முதியோர் இல்லம் ஒரு ஐந்து இருக்கு, மொத்தம் ஒரு எட் முப்பது இன்ஸ்டிடியூட் நடத்திருக்காங்க பெரியார் பேர்ல.
அதெல்லாம் கூட
இப்போ
அதுல இருக்கக்கூடிய வருமானங்கள்லாம் யாருக்கு போகுது, என்ன நடக்குது, ஏன் அதை கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? பெரியாருடைய சிந்தனைகள் நாட்டுடைமை பார்க்க வேண்டும் சொல்லி பல வழக்குகள் போடப்பட்டு இது வரைக்கும் ஏன் ஆக்கல? இதெல்லாம் நீங்க யோசிங்க. இவங்க முழுக்க முழுக்க இதை பெரியாருங்கிற ஒரு ஒரு பெரிய மனிதரை வைத்து பணம் சம்பாதிக்கிற வேலைகளை இவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பெரியார் கொள்கை மீது அக்கறை கிடையாது, பெரியார் சொன்ன கருத்துக்கள் மீது அக்கறை கிடையாது, அவர் காப்பி பேஸ்ட் பண்ணி சொன்ன விஷயங்கள் கூட அக்கறை கிடையாது. இவங்களுக்கு முழுக்க முழுக்க மணி மைண்ட். பெரியாரை வச்சு ஒரு பிராண்டு, அவரை வச்சு சம்பாதிக்கணும், பொழப்பு நடத்தணும், அதை செய்யணும். அதுதான் இவங்களுக்கு. இப்ப அதை seeman மட்டும்தான் எதிர்க்கிறார்கள் கிடையாது, பல ஆண்டுகளாக பல தலைவர்கள் எதிர்த்து வந்திருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடியவர், தமிழகத்தினுடைய வாக்கு வங்கியில மிகப்பெரிய தலைவர். அவரு அந்த கருத்தை எடுத்து வைக்கும் போது அது உலகம் முழுவதும் புறம்பொழிக்கு எதிரொலிக்குது. பெரியாருடைய அந்த பொய் முகத்திரை கிழிக்கப்படுது.
சரிங்க. அப்ப நா நாடார் சமூகத்தை சேர்ந்த சீபா ஆதித்தனார் அவருக்கு தினத்தந்தி அலுவலகத்தை கட்டிக்கோங்கன்ட்டு ஒரு ஒரு இடத்த வந்து பெரியார் தானே கொடுத்தாரு
யார் சொன்னா? யார் சொன்னா உங்களுக்கு?
அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்களே, பெரியார் திடல்ல இருக்கு
எங்க எழுதி வச்சிருக்காங்க? அதாவது அதாவது சிந்தாதிரிப்பேட்டையில தினத்தந்தி அலுவலகம் இருந்துச்சு வாடகை கட்டடத்துல. அப்போ அவர் வந்து சொந்தமா ஒரு இடம் வாங்கணும்னு சொல்லி ஐயா தமிழர் தந்தை ஆதித்தனார் அவர்கள் நிறைய பேர்த்த சொல்லிட்டு இருக்கும்போது பெரியார் வந்து இப்ப பெரியார் தலைவர் இடம் இருக்குல்ல, அது தினத்தந்தி இடம், இதெல்லாம் மொத்தமா ஒரு ஆள்கிட்ட வாங்குறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருந்தாரு. அட்வான்ஸ் முன்தொகை கொஞ்சம் கொடுத்து வச்சிருந்தாரு. அப்புறம் டெக்னிக்கா உங்களுக்கு ரோட்டு ஓரமா இடம் தரேன்னு சொல்லி அந்த ரோட்டு ஒரு இடத்துக்கு அவர் கொடுத்து கொடுத்து ஒரு பணம் கொடுத்து வாங்கினாரு. இந்த மீதி இடம்லாம் இருக்குல்ல, இந்த மீதி இடம்லாம் இவர் எக்ஸ்ட்ரா வச்சு வாங்கி பணம் ஒரு பைசா செலவு இல்லாம ஆதித்தனார் பணத்துல வாங்கின இடம் அது. இன்னைக்கு பெரியார் தலைவர் இருக்குல்ல, அந்த இடமே தமிழகத்தை ஆதித்தனார் தினத்தந்திக்கு கொடுத்த காசு இருக்குல்ல, அதுல சேர்த்து வாங்கினது அவரு கொடுத்த பணத்துல இயங்கிட்டு இருக்கு. ஆதித்தனார் பணத்தை வைத்து திராவிட திராவிடர் திடலா அது இயங்கி பெரியார் திடல் இயங்கிட்டு இருக்கு.
பெரியார் திடல்.
இவங்க பணத்தை கொடுத்து அவங்க வாங்கல. இதெல்லாம் ஒரு ஐயக்கித்தனமான ஒரு புத்தலாட்டத்தனமான வேலை. இதெல்லாம் வந்து பழைய புஸ்தகம்லாம் ரொம்ப தெளிவா ஆதித்தனார் அவங்க புக்கெல்லாம் பதிவாயிருக்கு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஊரை ஏமாத்துறது. ஆதித்தனார் வந்து எவ்வளவு பெரிய பணக்காரரு, நாலாம் வகுப்பு படிக்க வழி இல்லாத பெரியாரு லண்டன்ல போய் பாரத்ல படித்த ஆதித்தனாருக்கு நாங்க சும்மா கொடுத்தோன்னு சொல்றது எவ்வளவு பெரிய பொய் ஐயக்கித்தனம். பாரத்ல அன்னைக்கு யாரெல்லாம் படிக்க முடியும்? ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, இப்படி மிகப்பெரிய பணக்காரர்கள் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தாங்க. அந்த அங்க போய் படித்தவர் ஆதித்தனார். அப்படிப்பட்ட ஆதித்தனாரே அவ்வளவு பெரிய செல்வந்தர். அவரையே இவங்க என்ன சொல்றாங்க, தினத்தந்திக்கு நாங்க தான் சும்மா கொடுத்தேன்னு சொன்னால் அப்போ எவ்வளவு பெரிய மோசடி. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலும் பொய் பித்தலாட்டத்தை தொடர்ந்து சொல்லி வருபவர்கள் பெரியாரும் பெரியாருடைய அவருடைய பக்தர்களும். பெரியாரோட பக்தர்கள் தான் இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்குது.
இப்ப பெரியாரையோ சரி, இல்ல தற்போது திராவிட திராவிடர் கழக தலைவரா இருக்க ஆசிரியர் கே வீரமணியா இருக்கட்டும், எல்லாருமே தமிழர் தலைவர்ன்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நூறு சதவீதம் ஐயோக்கியத்தனம், பிராடுத்தனம், மொள்ளமாரித்தனம். இவனுங்க வந்து தமிழர் தலைவர்னு போடலைன்னா Tamilnadu ல வாழ முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு தன்னுடைய பெயரை தனது தாய்மொழிக்கு துரோகம் செய்கிறது, தனது தாய்க்கு துரோகம் செய்கிறது செஞ்சுக்கிட்டு இவங்க வந்து இவனுங்க பெருமைக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் அப்பான்னு சில பேர் கூப்பிடுவான். இவருடைய பெருமைக்கு இவன் வந்து பக்கத்து வீட்டுல ஒரு பணக்காரர் இருக்கான்னு வச்சுங்க. இப்ப தமிழ் வந்து கல் தோன்றி மண் தோன்றி காலத்தை முன் தோன்றி மூத்த மொழிங்கிறது உலகத்துக்கே தெரியும். தமிழ் இருந்து தோன்றதுதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம். அப்போ தெலுங்கு தாய்மொழின்னு சொன்னா நமக்கு அந்த பெருமை கிடைக்காதுன்னு சொல்லி நம்ம தெலுங்கின தலைவன் போட்டா, ஏன்னா நாங்க தெலுங்கின தலைவன் போட்டுட்டு Tamilnadu ல ஊர் மக்களை ஏமாத்தினா நல்லா அடிப்பாங்கன்னு சொல்லி பாரம்பரியம் கொண்ட பண்பாடு மிக்க கலாச்சாரம் மிக்க தமிழர்களுடைய பேரை திருடி தமிழக தலைவன் போட்டுக்கிறது உங்களுக்கு வழக்கம். புரியுதா உங்களுக்கு? பெருமைக்காக பக்கத்து வீட்டுக்காரரை அப்பா என்று அழைக்கும் ஒரு கேவலமான ஆட்கள் தான் இந்த பெரியார் குரூப். இதை வந்து நீங்க இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓ நீ நான் தெலுங்குல தலைவன் தான்ப்பா, நான் கன்னட தலைவன் அந்த மாதிரி உங்களுக்கு ஏன் சொல்ல வாய் வரல? சொந்த அம்மா பேரையோ அப்பா பேரையோ சொல்ல வாய் இல்லாத இவனுங்க எப்படி வந்து சமத்துவத்தையும் சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்க, இப்ப திராவிடர் கழகத்துல இருக்க யாருமே தமிழர்கள் கிடையாதா?
தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவர்களெல்லாம் ஏமாந்து போன தமிழர்கள்.
அவங்களுக்கு நீங்க ஒரு விழிப்புணர்வு தரலாம்ல.
விழிப்புணர்வுக்கான வேலைகள் தான் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்ப நிறைய பேர் திருந்திட்டு இருக்காங்க, மாறிட்டு இருக்காங்க. திராவிடர் கழகத்தை வளர்த்ததில் பெரும் பங்கு நாடார்களுக்கு உண்டு, பல்வேறு தமிழ் சாதிகளுக்கு உண்டு. சொல்ல போனா சுயமரியாதை இயக்கத்துக்கு பெரிய பெரிய அளவுல பணம் பண்டு பண்ணுது பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடாரு, we Ramasamy Nadar. திராவிடர் கழகம்னு ஆரம்பிக்கும் போது இவங்க தமிழர் கழகம்னு ஆரம்பிக்கும், அது என்ன திராவிடர் கழகம்னு சொல்லி சண்டை போட்ட காரணத்தினால அப்பவுமே அவங்க பிரிச்சுட்டாங்க. அப்புறம் அவங்க சுயமரியாதை கட்சின்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு அப்படியே அரசியல் பயணம் போது திராவிடர் கழகம் ஆரம்பிக்கும் போது ஐயா சவுந்தரபாண்டியனாருக்கு இருந்த அரசியல் விழிப்புணர்ச்சி, ஒட்டுமொத்த கி பி விஸ்வநாதம் ஐயா அவர்களுக்கு இருந்த அரசியல் விழிப்புணர்ச்சி ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு இருந்திருந்தால் திமுகவும் திராவிடர் கழகமும் அன்றே அழிந்து போயிருக்கும். இப்போ சொல்றோமே, திமுகவும் திராவிட கழகமும் என்ன ஒரே கட்சியா? திமுகவுக்கு எதிராக ஆரம்பிச்சுதான் திமுக. திமுகவும் திகவும் தொடர்ந்து அவ்வளவு கேவலமா விமர்சனங்கள் பண்ணது முரசொலியிலையும் விடுதலையும் குடியரசுலையும் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இது தாய் கழகம், இது சேய் கழகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே.
அது ஒரு ஏமாத்துறான். இவங்களோட பித்தலாட்டங்களில் இதுவும் ஒன்று, இவங்களுடைய பித்தலாட்டங்களில் இதுவும் ஒன்று. இவங்க பிராமண எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு ஆஹ் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரை போய் சமூக நீதி காத்த வீராங்கனின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு பாராட்டு விழா எடுப்பாங்க. இதுதான் இவங்களுடைய அரசியல். மக்களை ஏமாற்ற வேண்டும், அதன் மூலம் பணம் பறிக்க வேண்டும், அந்த பணத்தை வைத்து சொகுசாக வாழ வேண்டும். இதுதான் திராவிட கழகத்துடைய சித்தாந்தம். ஆனா இவங்க வந்து என்னமோ பெரிய அறிஞர் மாதிரியும் அது அதை பத்தி தெரிஞ்ச மாதிரியும் இதை பத்தி தெரிஞ்ச மாதிரி நிறைய பொய் கதைகளை புஸ்தகங்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த புஸ்தகத்தை வந்து படிச்சுக்கிட்டு ஏமாந்து போற நம்மள மாதிரி ஆட்கள் பெரியார ஒரு ஹீரோவை பாக்குறதும் இதெல்லாம் நடைபெற்று இருக்கு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் விழிப்புணர்ச்சி வருது. நிச்சயம் பெரியார் வந்து கிட்டத்தட்ட பெரியார் அரசியல் வந்து முடிஞ்சு போன ஒண்ணு. ஈரோடு இடைத்தேர்தலே பார்த்தோம், பெரியாருடைய சித்தாந்தத்தை சொல்லி ஒரு ஆள் ஓட்டு கேட்டாரு. ஒரு தெலுங்கர் தான், அவருடைய அவங்க சொந்தக்காரர் தான். எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க?
எவ்வளவு ஓட்டு வாங்கினா தெரியுமே தெரியாதா? இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினாங்க.
சொல்லுங்க.
பெரியாருக்கு Tamilnadu டில் விடக்கூடிய வாக்கு இருநூத்தி இருபத்தி ரெண்டு தாங்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் பெரியாருடைய மொத்த செல்வாக்கு. ஒரு தொழில அவர் இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு வாங்குறது தான் அவருடைய மொத்த செல்வாக்கு.
சரிங்க. இறுதியான கேள்வி, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா சாதி சண்டைகள் அதிகமாகும், நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன், அந்த மாதிரி இது நான் என்னோட சாதியினர் அதிகமா இருக்காங்க, என்னோட சாதியினர் கம்மியா இருக்காங்க அப்படின்னு ஒரு சண்டை வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
யார் அந்த நிறைய பேர்? திருட்டு திராவிடர்களா?
யாரா வேணா இருக்கட்டுமே, நீங்க சொல்லுங்க.
அதாவது ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல நூறு மக்கள் நூறு பேர் இருக்காங்க எண்ணிக்கையில. அந்த நூறு பேர்ல யார் யாரு எவ்வளவுன்னு தெரிஞ்சாதானே அவங்களுக்கு உரிய பங்கு அவர்களுக்கு கொடுக்க முடியும். பத்து பேர் இருக்கக்கூடிய சாதியினருக்கு ஐம்பது ரூபாயும், ஐம்பது பேர் இருக்கக்கூடிய சாதனருக்கு பத்து பேர் கொடுத்தா அது சமூக நீதியா சமூக அநீதியா? சமூக அநீதி. அவங்க பத்து பேர் தான் இருக்காங்க, அவங்களுக்கு பத்து பேர் கொடுங்க அப்படின்னு சொன்னா பிரச்சனை வருமா? பிரச்சனை முடிஞ்சிருமா? பிரச்சனை முடிஞ்சு போகும். இவங்க ஐம்பது பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆமா நம்ம ஐம்பது பேர் இருக்கோம், நம்ம ஐம்பது ரூபா வாங்கிடுவோம்னு அங்கிற மனநிலை நமக்கு வந்துடும். நம்ம மூணு பேர் தான் இருக்கோம், நம்ம மூணு ரூபா தான் வாங்கணுங்கிற எண்ணம் வந்தால் அவங்களுக்கு மனநிறைவை கொடுத்துரும். இது செஞ்சால் இவங்க எல்லாருக்குமே திருப்தி ஆயிரும், எல்லாருக்குமே Tamilnadu ல யார் எத்தனை பேருக்கு இது தெரிஞ்சிடும். அப்போ வந்து ஒரு சிறு சாதிகள், மாற்று மொழியை சேர்ந்த சிறு சாதியினர் Tamilnadu டில் ஆட்சிக்கே வர முடியாது. தமிழர்களான பறையர், தேவேந்திரர் போன்ற சாதி, வன்னியர், கவுண்டர், முதலியாரு, நாடாரு, தேவரு, இப்படி தமிழ் சாதிகளுடைய எண்ணிக்கை தெரிந்துவிட்டால் நமக்குள் ஒருவன் தான் முதல்வராக வேண்டுங்கிற சிந்தனை அவர்களுக்கு வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் பக்கத்து மாநிலத்துக்கு வந்த நம்மளை மறுபடியும் பக்கத்து மாநிலத்துக்கே அடிச்சு துரத்திடுவாங்க. நம்ம வந்து அரசியலே பண்ண முடியாது, நமக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மனநிலை காரணமாக திராவிட அரசு இந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்து வருகிறது. அவர்களுக்கு உண்மையாவே தமிழர்கள் மீதோ தமிழர் தமிழ தமிழ் மக்களுடைய வளர்ச்சி மீதோ அக்கறை இருந்தால் பீகாரில் எடுத்தது போல, தெலுங்கானா எடுத்தது போல சாதி வீரி கணக்கெடுப்பு எடுத்து அவர்களுக்குரிய பங்கை அவர்களுக்கு வழங்கினாலே எந்த பிரச்சனையும் வராது. இது எப்படி பிரச்சனை வரும்னு சொல்றது? இதே ஒரு ஏமாற்று வேலை. இவர்களுடைய நோக்கம் தமிழர்கள் ஒன்னாயிடக்கூடாது, அவன் சாதி ரீதியா சண்டை போடணும், தேவர் தேவர் சண்டை போடணும், நாடார் தேவர் சண்டை போடணும், இப்படி சமுதாயங்கள்லாம் சண்டை போட்டுட்டுனா அவன் வாழ்க்கையில வளரவே முடியாது. இன்றைய காலத்துல எல்லாரும் படிச்சு முன்னேறக்கூடிய ஒரு நிலைமைக்கு எல்லா தமிழ் சாதிகளும் வந்துட்டாங்க.
தமிழர்களுடைய எழுச்சியாக அன்னைக்கு வந்து அண்ணன் seeman போன்றவர்கள் தமிழ் கருத்துக்களை எடுத்து வைத்து எல்லா, அதாவது புறக்கணிக்கப்பட்ட எத்தனையோ தலைவர்களுடைய வரலாறை இன்றைய இளைய தலைமுறைக்கு எடுத்துக்கொண்டு செல்ல எடுத்து தன்னுடைய எடுத்துக்கொண்டு சென்றவர் அண்ணன் செந்தமிழன் seeman. அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி பழம் பெருமை வாய்ந்த தலைவர்களை இவ்வளவு நாட்கள் இவர்கள் ஏன் புறக்கணித்தார்கள் அப்படிங்கிற எண்ணமே தமிழர்களுடைய இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறது. சாதி சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து முடிக்கும் போது யார் எவ்வளவு பேர் இருக்காங்கிறது தெரியும் போது ஒரு தமிழ் சமூக ஒற்றுமை ஏற்படும். அந்த ஒற்றுமை தீமைகளை Tamilnadu ட்டை விட்டு அகற்றிவிடும். அந்த அடிப்படையில் இதை கேட்கிறாங்க. இதுல எந்த பிரச்சனையும் வராது. இது இவங்க நான் ஒரு பத்து அமைச்சர் இருக்கணும், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க முதல்வர், துணை முதல்வர். அந்த கட்சியில வேற யாருமே முதல்வர் ஆகிறதுக்கோ துணை முதல்வர் ஆகிறதுக்கோ தகுதி இல்லை.
அதான் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, இது எங்க குடும்பத்து கட்சின்ட்டு.
குடும்பத்து கட்சி, குடும்ப ஆட்சி, குடும்பத்துக்குள்ளதான். அப்ப மத்தவங்க வந்து நீங்க ஓட்டு கேட்க கூடாதுல்ல.
ஆனா இருந்தா மக்கள் அவங்கள முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்கல்ல.
மக்கள் அவங்க
தொடர்ந்து திராவிடர் கட்சிகள் தானே, அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், திராவிட கட்சிகள் தானே ஆட்சிக்கு வருது.
எல்லாம் காந்தி நோட்டிலையும் கள்ளச்சாராய பணத்திலையும் ஆட்சிக்கு வந்துட்டு இருக்காங்க. நேர்மையான தூய்மையான ஆட்சி கொடுத்து வந்தா பரவாயில்ல. ஒரே ஒரு கட்சி தான் ஈரோட்ல போட்டியிடுது எதிர்த்து. அந்த கட்சிக்கு பயந்துக்கிட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது, நம்ம வந்து நேர்மையா பேசி ஓட்டு கேட்டுனா நம்மளை தோத்துருவோம், பணத்தை கொடுத்து வாங்குவோம். மக்களை வந்து அந்த அளவுக்கு அடிமை வச்சிருக்கான். ஆயிரம் ரூபா கூட பணம் வாங்க முடியாத ஒரு நிலைமையில தான் இவங்களுடைய அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் ஆட்சி காலம் இருந்திருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்துக்காக கீழே நின்று மணிக்கணக்கில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் நிலவுது. இதுதான் இவங்களுடைய ஆட்சி. இவங்க முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரானவர்கள். தமிழர்களை அப்படியே அடிமை போல வைத்துக் கொள்ள வேண்டும், தாங்களே ஆட்சியில் இருக்க வேண்டும், அதன் மூலம் பல கோடிகளை சுருட்ட வேண்டும், அதன் மூலம் நம்ம அரசியல் பண்ணணும். இதுதான் அவங்களுடைய ஒரு பார்வையா இருக்கு. ஆனால் தமிழர்கள் விழித்து விட்டார்கள், விழித்துக் கொள்வார்கள். தமிழகத்தில் தமிழர் ஆட்சி தான் வரும். தமிழர் அல்லாதவர்களை மீண்டும் அவர்களுடைய சொந்த மாநிலத்துக்கு அனுப்பும் காலம் கொஞ்ச நாளில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருக்கோம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்ப்போம், தமிழர்கள் வராரா இல்ல மீண்டும் திராவிடர்களே வராங்களா?
நிச்சயமா தமிழர் தான் வருவாரு, நம்பிக்கையோடு இருப்போம்.
சரிங்க, நன்றிங்க.
நன்றி.